சிறைக்குள்ளே
சிறைக்குள்ளையா? நாங்கள் சிறைக்குள்ள சந்திச்சிருக்கிறோமா?
என் கடிதத்தை காட்டி எனது பெயரை காட்டின பொழுது எனது கால் நிலத்தில் முட்டவில்லை.
ஓ
நான் எந்த உலகத்தில் இருக்கின்றேன், இது கனவா நனவா என்று கூட என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. இந்த அடிப்படையிலே மனைவி மீதும் இலங்கை அரசினுடைய அச்சுறுத்தல் கரம் நீளத் தொடங்கிவிட்டது.
ஓஹோ,
16 ஆண்டுகளுக்கு பின்பு 19வது வயதில் அந்த விமான நிலையத்திலே என்னை சுதந்திரமாக கட்டி அணைத்து முத்தமிட முடிந்தது ஒரு தொடர்ந்து தங்கி வாழ்கிறது சாத்தியமில்லை. என்னுடைய விடுதலை என் கண்ணுக்கு தெரியவில்லை. அந்த அடிப்படையிலே நீங்கள் ஏதாவது ஒரு நாட்டுக்கு செல்வதுதான் சரி.
ஓகே, ரொம்ப சந்தோஷமான விஷயம். சரி, மனைவி பிள்ளை எங்கே? அவர் வணக்கம் உறவுகளே. இதில் நாங்கள் எங்களுடைய அன்பு நண்பர் விவேகானந்த நூர் சதீஷ் அவருடைய வரலாற்று படிகளின் மூன்றாவது வரலாற்று படிகளில் சிறை வரலாற்றின் மூன்றாவது படியில் இருக்கிற மூன்றாவது அங்கத்தில் இருக்கிறோம்.
நூறு
என்ன மாதிரி போன முறை காணொலிகள் பார்த்துறீங்களோ, அதுக்கு முதல் முறை வந்த காணொலியை பார்த்துறீங்களோ, எப்படியாக எங்களுடைய மனசில் இருந்தது அந்த விடயங்களை எங்களுக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்கோ. நாங்களும் அறிவோம். உங்களுடைய அனுபவங்களை இருந்தாலும் இதில் சேருங்க. சிறை வாழ்க்கையில் எத்தனையோ பேர் இருந்திருப்பீங்கள், இவரோட கூட இருந்திருப்பீர்கள். அந்த அனுபவங்களை எங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்கோ. இப்போ வேறுங்க, இவர் வேண்டி அப்பாவின் இழப்புக்கு பிறகு அவருடைய மரண சடங்குக்காக வேண்டி சிறையில் இருந்து வந்து அரை மணி தியாலம் அனுமதிக்கப்பட்டு உறவுகளை எல்லாரையும் சந்தித்து மனைவி, பிள்ளை, அம்மா, உறவினர்கள், சோதரங்கள் எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு திருப்பவும் ஜெயிலுக்கு போகிறேன். சரி, திருப்பவும் ஜெயிலுக்கு போவேக்க உங்களுக்கு மேன்முறையீடு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒன்றும் கிடைக்கவில்லையா?
நிச்சயமாக எங்களுடைய பாதிக்கப்பட்ட தரப்பாக நாங்கள் மேல் நீதிமன்றத்திலே எனக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை ஆட்சேபனை செய்து அதனை மீள் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் அல்லது தண்டனை குறைப்பை செய்ய வேண்டும் என்று விண்ணப்பம் செய்து கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே நாங்கள் மேல்முறையீடு செய்ய முடியும்.
ஓ
அந்த 14 நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்ய வேண்டும்.
ஓ
அதனை எனது குடும்பத்தினர் செய்தார்கள்.
ஓகே,
அந்த மேல்முறையீட்டு நீதிமன்ற வழக்கு மிக நீண்ட கால இழுபறி விசாரணை நடந்தது. சுமார் 7 ஆண்டுகள் விசாரணை
7 ஆண்டுகள் விசாரணை.
நீண்டு இறுதியிலே ஏற்கனவே மேல் நீதிமன்றத்திலே வழங்கப்பட்ட அந்த தண்டனை தீர்ப்பு மிகச் சரியானது என மீளுறுதி செய்யப்பட்டு
ஓ
தீர்ப்பளிக்கப்பட்டது.
தீர்ப்பளிக்கப்பட்டது.
அந்த தீர்ப்பு கூட இருந்த ரெண்டாவது அடி, இருந்த ரெண்டாவது வாசலும் இறுக்கி மூடப்பட்டதான ஒரு உணர்வு.
அது ரெண்டாவது அடி. ரெண்டாவது அடி மூடப்பட்டு அதுக்கு பிறகு இது செய்தீங்களா இல்லையனே?
அதன் பிற்பாடு இறுதி சந்தர்ப்பம் ஒன்று இருக்கின்றது.
ஆ
இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை நாங்கள் தாக்கல் செய்ய முடியும், மேல்முறையீடு செய்ய முடியும்.
ஆ
அந்த மேல்முறையீடும் கூட பின்னர் செய்யப்பட்டது.
ஓகே.
மேல்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்பு வந்த பொழுது நான் அதனை எனது துணைவியாருக்கோ அம்மாவுக்கோ சொல்லவில்லை.
ஆ
அவர்கள் தாங்க மாட்டார்கள் என்கின்ற மிக நம்பிக்கையோடு இருந்தார்கள். மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே வழக்குகள்
எத்தனை நம்பிக்கைகள், எத்தனை கனவுகள் ம்
இருந்தது. இருந்தாலும் கூட என்னுடைய அன்றாட நடவடிக்கைகளை பார்த்த துணைவியார் விளங்கி கொண்டார். சட்டத்தரணியுடன் கதைத்து அந்த உண்மையை விளங்கி கொண்டு மறுபடியும் எனக்கு மன உறுதியை ஊட்டுவதில் கவனத்தை செலுத்தியிருந்தால், நான் அந்த காலத்திலே நான் ஒரு தீர்மானத்துக்கு வர வேண்டியனாக இருந்தேன்.
ஆ
அதாவது பயங்கரவாத தடை சட்டத்திலே ஆயுட்கால சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பலர் அங்கே இருந்தார்கள்.
ஆ
எனக்கு முதல் கைது செய்யப்பட்டவர்கள் மிக நீண்ட காலமாக இருந்தார்கள்.
நீண்ட காலமாக இருக்கிறேன்.
அவர்களுடைய விடுதலையும் வழக்கு விசாரணைகளுடைய தன்மைகளும் பார்க்கும்போது என்னுடைய விடுதலையிலேயும் என்னுடைய இயல்பு வாழ்விலும் எனக்கு நம்பிக்கை ஏற்று போனவனாக நான் மாறிட்டேன்.
ஓகே.
அந்த அடிப்படையில் நான் ஒரு தீர்மானத்துக்கு வருகின்றேன். உடனடியாக நான் எனது குடும்பத்தாரிடம், குறிப்பாக மனைவியிடம் சொல்கின்றேன், நீங்கள் தொடர்ந்தும் பிரிதொரு என்னுடைய அவருடைய தந்தையார் தான் அதுவரை காலமும் அவருடைய குடும்பத்தை பார்த்து கவனித்து வந்தார். தொடர்ந்தும் தங்கி வாழ்றது சாத்தியமில்லை, என்னுடைய விடுதலை என் கண்ணுக்கு தெரியவில்லை. அந்த அடிப்படையிலே நீங்கள் ஏதாவது ஒரு நாட்டுக்கு செல்வதுதான் சரி. இந்துக்கு மத்தியில் என்னுடைய விடுதலை உட்பட சக தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலைக்காக என்னுடைய துணைவியார் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அமைப்பு உட்பட பல மனித உரிமை செயற்பாட்டு அமைப்புகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி இந்த விடயங்கள் சார்ந்து பேசியிருந்தார். அந்த அடிப்படையிலே மனைவி மீதும் இலங்கை அரசினுடைய அச்சுறுத்தல் கரம் நீளத் தொடங்கிவிட்டது.
ஆஹா
அவர் தன்னுடைய இயல்பு வாழ்வு கூட ஒரு அச்சத்துக்குள்ளாகிய நிலையிலே அவர் உடனடியாக நான் சிறையிலே இருக்கின்றேன், குழந்தை அவருடைய வடமராட்சியிலே அவருடைய தந்தை தாய் தந்தையருடன் இருக்க இவ உடனடியாக தனது வாழ்விடத்தை மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு இக்கட்டு ஏற்படுகிறது.
ஆஹா
இந்தியாவுக்கு செல்கின்றார். இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்து செல்கின்ற போது பிரான்சுக்கு வந்தார்.
வந்தார். அப்போ நம்பிக்கை தகர்ந்ததாவோ?
பிரான்சுக்கு அவர் தாயகத்தை விட்டு புலம்பெயர்ந்திருந்தாலும் கூட என்னுடைய விடிவுக்காக, என்னுடைய விடுதலையை வலுப்படுத்துவதற்காகவே அவர் தான் புலம்பெயர்ந்து வந்திருப்பதாக சொன்னாலும் கூட நான் தான் அவரை வலுக்கட்டாயமாக நான் அனுப்பினேன்.
அனுப்பி வச்சிங்க.
என்னுடைய பிள்ளையினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு.
எதிர்காலத்துக்கு. அப்போ பிள்ளை அங்கே?
அவர் வந்து அங்கே அதன் பிற்பாடு இங்கே அவருக்கான அகதி தஞ்ச கோரிக்கை மிக நீண்ட கால இழுபறியின் பின் வழங்கப்பட்டது. காரணம் என்னவென்று அவ இங்கே வரும்போது 2011 7 16ஆம் ஆண்டு, 2016
அவள் எத்தனையாம் ஆண்டு இங்கே வந்தா? 2016ஆம் ஆண்டு. ஓகே.
16ஆம் ஆண்டு வந்து அவருக்கு அகதி விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பிற்பாடு பிரெஞ்சு தேசத்துக்கு வந்து 3.5 ஆண்டுகளுக்கு பின்பு என்னுடைய மகள் 14 வயதிலே அவ இங்கே தாயாருடன் வந்து இணைகின்றார்.
ஆ இங்கே வந்தா. ஆ
அதன் பிற்பாடு அவர்கள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய நடைமுறைக்கமைவாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்க நான் சிறையிலே என்னுடைய நாட்கள் கழிந்து கொண்டிருந்தேன்.
போய்கொண்டிருக்குது. எப்படி போனது சிறையில்? எப்படி இருந்தீங்களா? என்ன மாதிரி அதாவது வந்து நிறைய புத்தகங்கள் எல்லாம் பார்க்குறோம், நிறைய இதுகளெல்லாம் பார்க்குறோம். எப்படி நீங்கள் சிறையில் இந்த இதுகளை எல்லாம் செய்யக்கூடியதாக இருந்தது?
நிச்சயமாக சிறை வந்து srilanka வினுடைய சிறை வந்து தமிழ் அரசியல் கைதிகள் அல்லது தமிழ் கைதிகள் அல்லது தமிழர்களுக்கு கைவிலங்கு மட்டுமல்ல கண் விலங்கு விடப்பட்டிருந்தது. அங்கே எமக்கான வாசிப்புக்கான புத்தகங்கள், சஞ்சிகள், பத்திரிகைகள் அனுமதிப்பதில் அவர்கள் மிக நெருக்கடிகளை மேற்கொண்டிருந்ததால் நாங்கள் அதற்கு எதிராக எதிர்வினையாற்றி மேன்முறையீடுகள் செய்து சில எழுத்துக்களுக்காக அடி வாங்கி, சில புத்தகங்களுக்காக அடி வாங்கி போராடித்தான் சில சில எல்லாவற்றையுமே பெற்றுக்கொண்டோம்.
ஓகே.
சிறையை பொறுத்தளவிலே சக கைதிகளிடம் எங்களுடைய குடும்ப துயரத்தையோ எங்களுடைய துயரத்தையோ பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழல் இருக்கவில்லை என்று கேட்டால் அங்கே எல்லாருமே அதே ஒரு ஒத்த சூழலிலே இருக்கின்றவர்கள். அவர்களிடம் அந்த அடிப்படையிலே எங்களை நாங்களே ஆற்றுப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. நான் இயல்பாகவே சினிமா மற்றும் கிரிக்கெட் போன்ற விடயங்களில் ஈடுபாடற்றவனாக இருந்த காரணத்தினால் நான் கூடுதலாக எனக்கு கை கிடைக்கக்கூடியவற்றை வாசிப்பதில் ஆர்வம் எட்டியதோடு சக கைதிகளுடைய அவருடைய வாழ்க்கை தொடர்பில் உரையாடுவேன். அதன் பிற்பாடு அந்த வாசிப்பு அனுபவத்தின் ஊடாக ஏதாவது எழுதி ஆவணப்படுத்துவோம் என்று சொல்லி அந்த எழுத்து விடயங்களிலே கவிதை, கட்டுரை, சிறுகதை, விமர்சனம் என்று எழுதி அது சிறைப்படி தாண்டி ஊடகங்களுக்கு கூட எதிர்காலத்தில் எழுதி அதை நூலாவணமாக்கி
ம் ஓகே.
என்னுடைய ஆற்றுப்படுத்தலை செய்து கொண்டிருந்தேன். சமகாலத்திலே ஒரு தொலைக்கல்வி மூலம் கற்கநெறிகள் சிலவற்றையும் நான்
இப்போ இந்த புத்தகங்களை நீங்கள் சிறையில் இருந்து வெளியிட்டீங்களா அல்லது அதுக்கு சிறை வெளியால் வந்தால் பிறகு வெளியிட்டீங்களா?
செய்திருந்தேன். நான் சிறைக்குள் இருக்கும் போதுதான் இந்த 7 நூல்களையும் நான் வெளியிட்டிருக்கின்றேன்.
அது யார் உங்களுக்கு ஊடகத்துக்கு இப்படியான இதுகளுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள்?
அது அந்த அடிப்படையிலே என்னென்று சொல்லி சொன்னால், இந்த ஆக்கங்களை எல்லாம் மிகவும் ரகசியமான முறைகளில் களவாகத்தான் நான் எல்லாவற்றையுமே வெளியில் அனுப்புவதுண்டு.
ஆ ஆ
எங்களுக்கு அனுமதி இல்லை எந்த ஒரு எழுத்தாவணத்தையும் வெளியில் அனுப்புவதற்கு.
ஆ
அப்படி மனைவி, அம்மா இவர்கள் பார்க்க வருகின்ற பொழுது ஆக்கங்களை அவர்களுக்கூடாக எழுதி அனுப்பி அவர்களுடைய செயலுழைப்பில் எனது புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள் என்னுடைய நிதி உதவியினூடாக இந்த நூல்களை நான் அச்சாவணமாக்கி வெளியிட்டிருந்தேன்.
ஆ ஆ ஓகே.
அந்த வெளியீட்டு நிகழ்வு கூட ஒரு புத்தகத்தினுடைய வெளியீட்டு நிகழ்வுக்கும் நான்
இப்போ இதானே பங்கேற்கவில்லை.
பங்கேற்றிருக்கக்கூடிய சூழல் இருக்கவில்லை.
இது பாருங்க, மனச்சிறையில் இருந்து. இதுதான் நீங்கள் முதலாவது எழுதின புத்தகமா?
இல்லை, நான் முதலாவது எழுதின 2012ஆம் ஆண்டு என்னுடைய முதலாவது கன்னி தொகுப்பாக ஒரு கவிதை தொகுப்பு வெளியிலிருந்து இரும்பு கதவுக்குள் இருந்து என்று, இரண்டாவது தொகுப்பாக விடியலை தேடும் இரவுகள், அதுவும் ஒரு கவிதை தொகுப்பு.
ஆ விடியல்
மூன்றாவது தொகுப்பாக மனச்சிறையிலிருந்து என்ற இந்த புத்தகம்.
மனச்சிறையில் இருந்து.
அதன் பிற்பாடு ஒரு சிங்கள கைதி ஒருவருடைய வேண்டுகோளுக்கு அமைவாக சிறையிலிருந்து சிங்கள சகோதரனுக்கு என்று ஒரு நூலை, கவிதை நூலை நான் எழுதியிருந்தேன். அந்த நூல் இப்போ கைவசம் இல்லை இருந்தேன்.
இல்லையா?
அதன் பிற்பாடு விடியலை தேடும் இரவுகள் என்று நான்காவது கவிதை தொகுப்பை நான் எழுதியிருந்தேன்.
ஆ எழுதியிருந்தேன்.
அதன் பிற்பாடு வேப்ப மரமும் பவளமாச்சியும் என்கின்ற இந்த சிறுகதை தொகுப்பை
அருமையான தலையங்கம், வேப்பமரம் பவளமாச்சு.
நான் எழுதியிருந்தேன். இந்த நூலிலே பல உண்மை தகவல்கள் அடங்கியிருக்கின்றன. பல அரசியல் கைதிகளுடைய வாழ்வியல் வரலாறுகள் அடங்கியிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே இந்த வேப்பமரம் பவளமாச்சியும் என்ற இந்த நூல் Australia தமிழ்ச்சங்கத்தால் தமிழ்ச்சங்கத்தின் போட்டிக்கு அனுப்பப்பட்டு அது முதலிடத்தை பெற்று எனக்கு பணப்பரிசும் கூட கிடைக்கப்பெற்றது.
ஆஹா.
இறுதியாக இந்த துருவேறும் கைவிலங்கு, இந்த துருவேறும் கைவிலங்கு என்ற இந்த நூல் தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பாக நான் சிறைக்குள்ளிருந்து அந்தந்த காலப்பகுதிகளிலே எழுதிய கட்டுரைகளின் தொகுப்பு.
ஓ தொகுப்பு.
பிணை பெயரிலே நான் தமிழ் தேசிய பத்திரிகைகளுக்கு சிறையிலிருந்து கட்டுரைகளை எழுதியிருந்தேன். அந்த கட்டுரைகள் முற்றுமுழுதாக தமிழ் அரசியல் கைதிகள் சார்ந்து விடயமாக இருந்த காரணத்தினால் அதை ஒரு நூலாவணமாக ஆக்கியிருக்கு.
ஓ ஓகே ஓகே, அது கிடைக்கப்பெற்றால் இதாக இருக்கும். மற்றது நிறைய சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்கிறீங்க நீங்கள், பாருங்க.
அரியாலை சுதேசிய திருநாட்கொண்டாட்ட நூற்றாண்டு விழாவிலே உங்களுக்கு ஒரு சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு. முதலாம் இடம் சர்வ சிறுகதை போட்டியில் என்ன?
இது வந்து நான் சிறையிலிருந்து ஒரு சிறுகதை போட்டிக்கு பங்கேற்றிருந்தேன். அதில் முதலாம் இடம் என்னுடைய சிறுகதைக்கு கிடைக்கப்பெற்றது.
Okay. Sellaiah Satishkumar, diploma in human rights. இது என்ன எனக்கு விளங்கையில் நீங்கள் சொல்கிறது?
இது நான் சிறையிலே இருந்த காலத்திலே சிறைச்சாலை நிர்வாகத்தின் அனுமதியுடன் 3 தொலைக்கல்வி கற்கை நெறிகளை மேற்கொண்டிருந்தேன். அதிலே ஒன்றுதான் இந்த மனித உரிமைகள் சார்ந்த கற்கை நெறி.
ஓகே.
அதே போன்று இது உளவியல் கற்கை நெறி,
டிப்ளம் இன் ஃபிசிக்காலஜி. அப்படியா?
சைக்காலஜி,
ஆ,
அந்த கற்கை நெறி. அதை தவிர
அதுக்கான டிப்ளம் என்ன?
டிப்ளோமா சான்றிதழ் கற்கை நெறி அதனை பூர்த்தி செய்திருந்தேன்.
ஆ, ஓகே.
அதே போன்று இதழியல் மீடியா இதழியல் கற்கை நெறியை ஒரு தனியார் நிறுவனத்தில் தொலைக்கல்வி மூலம் அதனையும் செய்திருந்தேன்.
இதுவா அது?
இது
ஓகே. இதழியல் என்று சொல்கிறது.
இதழியல் மீடியா, மாஸ் மீடியான்னு சொல்கிறது.
ஓகே.
அது மாதிரி இது வந்து சிறைச்சாலைக்குள் ஒரு பயிற்சி வழங்கப்பட்டது, தையல் பயிற்சி. அந்த தையல் தையலும் என்னென்ன அதுக்குள்ளே செய்யக்கூடிய மாதிரி இருக்கோ அப்போ அதுகளை எல்லாம் செய்கிறது.
தையல் பயிற்சி, தையலும் கற்றிருக்கிறீர்கள், அதுகளெல்லாம் செய்திருக்கிறீங்களா? அதுக்கான பயிற்சி. Australia தமிழ் இலக்கிய கலைச்சங்கம்
இது என்னுடைய அந்த சிறுகதை தொகுப்புக்கு கிடைத்த சான்றிதழ், பரிசு பெறும் நூலாக பணப்பரிசும் கிடைக்கப்பெற்றது.
சான்றிதழும் 50,000 ரூபாய் பரிசு போ. ஓகே ஓகே ஓகே. சிறுகதை போட்டி, செம்பியன் செல்வநாவன் ராஜகோபால் நாவார்த்து சிறுகதை போட்டி.
இது ஞானம் சஞ்சிகையினுடைய அனுசரணையிலே நடைபெற்ற ஒரு சிறுகதை போட்டிக்கு ஒரு சிறுகதை சிறையிலே இருந்து எழுதியிருந்தேன். அதற்கு கிடைத்த சான்றிதழ்.
ஓகே. அப்படி நிறைய சான்றிதழ்களையும் இதுகளையும் பெற்றிருக்கிறீங்கள். அதில் வேறு என்ன இருக்கா? எங்கே இருக்கின்றமா? சாதாரண விஷயம் இல்லை. தேசிய இலக்கிய விழா 2022 கலாச்சார அலுவலர்கள் திணைக்களம். இதெல்லாம் விடுதலை வெளியில் பெற முதலே இந்த இதுகளெல்லாம் உங்களுக்கு வந்து விடுது.
அம்மா எல்லா சான்றிதழ்களையும் அம்மா தான் சென்று கையேற்று வாங்கி வந்திருந்தால் அது அம்மாவுக்கு ஒரு சந்தோஷமாயிருது. இது தேசிய இலக்கிய விழாவிலே, அரச இலக்கிய விழாவிலே 2 சான்றிதழ்கள் கிடைக்கப்பெற்றிருந்தன.
ஓகே ஓகே. இது பிரதேசிய
இது பிரதேச ஒன்று மாவட்ட.
இலக்கிய விழா, தேசிய இலக்கிய விழா. அப்படி நிறைய சான்றிதழ்களையும் நிறைய பட்டங்களையும் பெற்றுக்கொண்டு ஜெயிலில் நிறைய புத்தகங்களை வாங்கிச்சு கொண்டு புத்தகங்களை எழுதி கொண்டு இருந்தீங்கள். உங்கள் நண்பர்கள் இன்னும் ஜெயிலில் இருக்கணியா?
நிச்சயமாக. நான் சிறை வைக்கப்பட்ட காலத்தில் ஆயிரக்கணக்கான கைதிகள் இருந்தார்கள். பின்னர் பல்வேறு பொறிமுறைகளின் அடிப்படையிலே அவர்கள் படிப்படியாக விடுதலை செய்யப்பட்டு இறுதியாக நான் விடுதலையாகி வரும்போது 40 கைதிகள் இருந்தார்கள்.
ஓகே, இருந்தார்.
தற்போது 20 முதல் 31 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே தொடர்ந்தேர்ச்சியாக வாடிக்கொண்டிருக்கிற 10 கைதிகள் சிறையிலே இருக்கின்றார்கள்.
இன்னும் இருக்கிறார்களா?
நான் சிறை மீண்ட காலத்திலிருந்து, சிறை மீண்ட நாளிலிருந்து அவருடைய விடுதலைக்காக என்னாலான பணியை நான் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய முதன்மை பணியாக இருக்கின்றது. காரணம் என்னென்று கேட்டால், நான் சிறையிலே இருந்து விடுதலையாகின்ற பொழுது என்னுடைய சக சிறைவாசிகள் என்னுடைய புத்தக பையை கையில் தந்துவிட்டு அவர்கள் சொன்ன வார்த்தை, எங்களை மறந்துடாதீங்கோ, எங்களை விடுதலைக்காக எங்களோட வழியை உங்களை தவிர வேறு யாரையும் சொல்ல முடியாது என்று சொல்லி அந்த பணியை செவ்வனே இறுதி கைது சிறை மீளும் வரைக்கும் என்னால் இயன்ற பணியை நான் செய்கிறதான் என்னுடைய முதன்மை கடமையாக நான் கருதி கொண்டு நான் அந்த செயற்பாடில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன்.
ஏன் வேறு யாராலையும் சொல்ல முடியாது, உணர முடியாது. ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசி கொண்டிருக்கிறோம். இப்போ இருந்து இப்போ நாங்கள் கதைச்ச விஷயங்கள் ஜெயில் வாழ்க்கையை பற்றியும் என்ன நடந்ததுன்னு ஆதி முதல் அந்த முறை கதைச்சு கொண்டிருக்கிறோம். எப்படி வெளியில் வந்தீங்க?
ஒரு என்னை பொறுத்தளவில் என்னுடைய பார்வையில் நான் ஒரு அதிர்ஷ்டம் என்று தான் நான் நினைக்கிறேன். அதுக்காக சிறையில் விடுதலையாகாமல் இருக்கிறவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் அல்ல என்ற அர்த்தம் அல்ல.
ஓ
என்னுடைய சுய சந்தோஷம் உடனடி வெளிப்பாடு அதுவாக இருந்தது. இருந்தாலும் கூட உண்மை என்னவென்று சொல்லி சொன்னால், தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வலியுறுத்தி உள்நாட்டிலும் சர்வதேச மட்டத்திலும் மனித உரிமை அமைப்புகள், குடிமக்கள் அமைப்புகள், சிவில் அமைப்புகள், புலம்பெயர் மக்கள், புலம்பெயர் அமைப்புகள், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அமைப்பு, சர்வதேச நாணய நிதியம் முதற்கொண்டு அத்தனை தரப்புகளும் இலங்கை அரசாங்கத்துக்கு பன்முக அழுத்தத்தை கொடுத்திருந்தது. காரணம் என்று கேட்டால், புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டுமாக இருந்தால் அதன் பெயரில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவர்கள் தண்டனைக்கு புறம்பான நீடித்த காலங்களை சிறையிலே கழித்து விட்டார்கள். இதிலும் விட மோசமானது என்னவென்று சொல்லி சொன்னால், மனித குலத்துக்கு எதிரான ஒரு சட்டத்தின் பெயரில் அவர்கள் வஞ்சிக்கப்பட்டிருப்பது ஏற்க முடியாது என்கின்ற இந்த அடிப்படை காரணங்களை முன்வைத்து இலங்கை கடந்த காலத்திலே நீங்கள் அறிவீர்கள், ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்திருந்த சந்தர்ப்பத்திலே இந்த நிபந்தனைகளை புறந்தள்ளி இலங்கை அரசால் முன்னோக்கி பயணிக்க முடியாத ஒரு இக்கட்டு நிலை ஏற்பட்டிருந்தது.
ஓகே.
அந்த காலத்திலே அவர்களுக்கு உடனடியாக தீர்க்க முடிந்த ஒரு விடயமாக தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடயம் இருந்தது. காணாமல் போனோர் காணி விடயம் இருந்தாலும் கூட அவர்களுக்கு உடனடியாக அதனைக்கு தீர்வு வழங்க முடியாத காரணத்தால் படிப்படியாக தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்து தற்போது 10 கைதிகள் அவர்கள் சற்று கனதியான கடினமான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தண்டிக்கப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே இன்னும் 10 கைதிகள் மீதம் இருக்கின்றார்கள். அவர்களும் விடுதலையாக வேண்டும்.
ஆ
அதன் மூலம்தான் இன நல்லிணக்கம் ஏற்படும், இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் ஏற்படும்.
ம்
இது தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து உறவுகளை சிரமிக்க வேண்டிய ஒரு கட்டாய கடமை ஆக இருக்கிறது.
ம் அப்போ இந்த நேரத்தில் உங்களை விட்டுட்டீங்க,
ஓ, வந்துட்டு
வெளியில் வந்துட்டீங்க, வெளிக்காற்றை சுவாசிக்கிறீங்க.
அடிக்காட்ட சுவாசித்து
சுதந்திர காற்றை சுவாசிக்கிறீர்கள் என்று சொல்ல முடியாட்டாலும் வெளியிலே ஒரு ஒரு வெளிப்பு.
நிச்சயமாக அது ஒரு சிறை அதிகாரி ஒரு வெள்ளைத்தாளோடு வந்து என்னுடைய பெயரை அழைத்து உனக்கு பொது மன்னிப்பு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லுகின்ற பொழுது திடீரென்று என்னால் நம்ப முடியவில்லை.
ஆ திடீரெண்டு. ஆ
நான் அவருக்கு ஒரு நகைச்சுவையாக என்று சொல்லிவிட்டு அவர் உடனடியாக என்னிடம் ஓடி வந்து என்ன கடிதத்தை காட்டி எனது பெயரை காட்டின பொழுது எனது கால் நிலத்தில் முட்டவில்லை.
ஆ ஆ அப்படியா சொல்கிறார் சொல்லி. ஓ
நான் எந்த உலகத்தில் இருக்கின்றேன், இது கனவா நனவா என்று கூட என்னால் ஜீரணிக்க முடியவில்லை.
ம்
நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல எனக்கு ஆயுள் தண்டனை தீர்ப்பளித்த அந்த தருணத்தையும் பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட இந்த தருணத்தை 16 ஆண்டு இடைவெளிக்கு பின்பு வழங்கப்பட்ட இந்த தருணத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இருவேறு துருவங்களாக இருவேறு புருவங்களாக அவை இருந்தது.
ஆ இருந்தது.
அதற்கும் சொல்ல வார்த்தைகள் இருக்கவில்லை, இதற்கும் சொல்ல வார்த்தைகள்.
சொல்ல வார்த்தைகள் இருக்கவில்லை.
அது துயரத்தின் வார்த்தைகள், இது சந்தோஷத்தின் வார்த்தைகள்.
சந்தோஷத்தின் வெளிப்பாடு.
இவைதான் வேறுபாடு.
ஓ வெளியில் வந்தீங்க, வந்து யாரை முதல் சந்திச்சீங்க?
உண்மையிலேயே என்னுடைய சக சிறைவாசியாக இருந்து சிறை மீண்ட அந்த தருணத்திலிருந்து இந்த நிமிடம் வரை சக தமிழ் அரசியல் கைதிகளுக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்வையும் அர்ப்பணித்திருக்கின்ற என்னுடைய உற்ற நண்பன் முருகையா கோமகன் என்கின்ற அந்த தோழன் தான் எனது விடுதலைக்கான பணிகளை எனது கொழும்பிலே தங்கியிருந்து என்னை சிறை மீட்டு அந்த வாசலிலே கட்டி அணைத்து எனது தாயாரிடம் கொண்டு ஒப்படைத்த அந்த
ஆ மேற்கொண்டு ஆ ஆ கொண்டு வந்து ஒப்படைத்தார்.
தருணம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணம். அதே நேரம் அங்கு என்னை கையேற்பதற்காக ஒரு சிவில் சமூக செயற்பாட்டாளராக இயங்குகின்ற நண்பர் ரஜீவ் மற்றும் சிறை கைதிகளை விடுதலை செய்வதற்கான அமைப்பினுடைய அருட்தந்தை சக்திவேல் போன்ற இன்னும் சமூக ஆர்வலர்கள் பலர் வந்து என்னை கையேற்றிருந்தார்கள்.
ரைட். அம்மா என்ன சொன்னா?
அம்மாவுக்கு பல வருத்தங்கள், பல துயரங்கள் எல்லாம் இருந்தது.
ஓ
என்னுடைய விடுதலை அறிவித்த நாள் தொடங்கி எனது முகம் பார்க்கும் தருணத்துக்கிடையில் பல நோய்கள் எங்கென்று தெரியாமல் ஓடி ஒளிந்து விட்டது. இப்போது அம்மா ஒரு புத்துணர்ச்சியோடு சந்தோஷமாக தன்னுடைய முதுமை காலத்தை கழித்து கொண்டிருக்கின்றார்.
சந்தோஷமாக இருக்கிறேன். ஓகே, ரொம்ப சந்தோஷமான விஷயம். சரி, மனைவி பிள்ளை எங்கே?
அவர் பிரான்ஸுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னீங்கள்.
நான் நிச்சயமாக நான் சிறை மீண்டு வெளியில் வந்திருந்தாலும் இந்த தொழில்நுட்பத்தின் உதவியோடு தான் நான் அவர்களை தொலைபேசி திரையிலே பார்த்து கதைத்து சந்தோஷித்து கொண்டேன்.
பார்த்து
அவர்களுக்கும் அவ்வாறு தான் இருந்தது. இருந்தாலும் கூட அவர்கள் ஒரு பாதுகாப்பான இடத்தில் இருப்பது பெரும் மகிழ்ச்சியாக திருப்தியாக இருந்தது.
பெரிய மகிழ்ச்சியாக இருந்த சந்தோஷம். ஆ
குறிப்பிட்ட மிக குறுகிய நாளுக்குள்ளே மனைவி தன்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் பயன்படுத்தி செயற்பாட்டு ரீதியாக என்னை இந்த பிரெஞ்சு தேசத்துக்கு அழைப்பதில் மும்முரமாக ஈடுபட்டு மிக குறுகிய காலத்துக்குள் என்னை தாயகத்திலிருந்து மிகவும் பாதுகாப்பாக இந்த பிரெஞ்சு தேசத்துக்கு அழைத்து கொண்டார்.
ஆ அம்மாடி. ம். பிரான்ஸுக்கு. ஆ
சாத்துக்குள் விமான நிலையத்திலே என்னுடைய மனைவியும் பிள்ளையும் வந்திருந்தார்கள்.
ஏர்போர்ட். ஆ.
கிட்டத்தட்ட 3.5-4 வயதில் பிரிந்த எனது குழந்தையை அவ்வப்போது நான் இடைவெளிக்கு மத்தியில் கண்டிருந்தாலும் கூட 16 ஆண்டுகளுக்கு பின்பு 19வது வயதில் அந்த விமான நிலையத்திலே என்னை சுதந்திரமாக கட்டி அணைத்து முத்தமிட முடிந்தது. ஒரு நிச்சயமாக இன்றைய தருணத்திலே என்னுடைய இந்த சிறை வாழ்க்கையின் சிறு பகுதியை சொல்வார்கள், ஒவ்வொரு கைதியும் ஒவ்வொரு புத்தகமாக இருக்கின்றார்கள், ஒவ்வொரு கைதியும் பாதி சட்டத்தரணியாக பரிணமித்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படையிலே தமிழ் சமூகத்தின் பெயரில் சிறை வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதியினுடைய ஒரு குறியீடு மாத்திரமே நான். அந்த குறியீட்டினுடைய விடயங்களைத்தான் நான் இங்கு பகிர்ந்து கொண்டேன். இது என்னுடைய சொந்த விடயமாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு கைதிக்கு பின்னாலும் இத்தனை துயரங்களும் இத்தனை கதைகளும் இத்தனை வரலாறுகளும் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் தனிப்பட்ட ரீதியில் இன்று வஞ்சிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டு உறவுகளை இழந்து உற்ற சொந்தங்களை பிரிந்து ஒவ்வொரு நிமிடமும் சித்திரவதைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் அவர்கள் சமூகத்தை நேசித்த ஒரே ஒரு குற்றமாகும். அந்த குற்றத்தை ஒப்புக்கொள்கின்றவர்களாக நாம் தொடர்ந்தும் அவர்களை காணாதிருப்போமாக இருக்கப் போகின்றோமா, அல்லது அவர்களுடைய நடைமுறைக்கு சாத்தியமான விடுதலைக்கு வலு கொடுக்கப் போகின்றோமா என்பதை ஈழத்தமிழ் மக்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் இத்தருணத்தில் சிந்திக்க வேண்டும் என்பது என்னுடைய வினயமான வேண்டுகோளாக இருக்கின்றது. அந்த வகையிலே tamil kilavan என்ற இந்த சமூக ஊடகத்தினூடாக என்னை நேர்காணல் செய்து தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி ஒரு சமூக அக்கறையோடு இந்த நேர்காணலை பொதுவெளிப்படுத்தி இருக்கின்ற மூத்தவருக்கு என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இறுதியாக இந்த துருவேறும் கைவிலங்கு என்கின்ற இந்த நூலாவணம் முற்று முழுதாக மிக நீண்ட காலமாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பாக அந்தந்த காலங்களிலே சிறைக்குள்ளிருந்து என்னால் எழுதப்பட்டு தமிழ் தேசிய பத்திரிகைகளுக்கு அனுப்பப்பட்ட 236 பக்கங்களை கொண்ட ஒரு கட்டுரை தொகுப்பாக இருக்கின்றது. இந்த கட்டுரை தொகுப்பிலே ஈழத்தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை, ஏமாற்றம், பலி, சிறைப்படுகொலை, அவருடைய துன்ப துயரங்கள், அவருடைய குடும்ப நிலைமைகள், வஞ்சகங்கள், பலிகள், வேதனைகள் என்று அத்தனையும் அடங்கியிருக்கின்றது. இது சிறு ஒரு ஆவணப்பேழையாக இருந்தாலும் அதில் பெரிய கனதியான வரலாறுகளும் ஆவணங்களும் இருக்கின்றன. ஆகவே இந்த நூல் வெளியீட்டில், நூல் அறிமுக நிகழ்வில் நீங்களும் கலந்து கொண்டு இதனூடாக உங்களால் தரப்படுகின்ற அந்த ஊக்கம் ஏனைய தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கு காத்திரமான பங்கு வகிக்கும். அவர்களுடைய விடுதலை விடயத்திலே குரலற்ற குரல் அமைப்பாக நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த அமைப்புக்கு வலுவூட்டி ஏனைய கைதிகளும் சிறைமீள தாங்களும் ஒரு பங்குதாரராக மாற வேண்டும் என்று இந்த தருணத்திலே வினயமாக வேண்டுகின்றேன். எதிர்வருகின்ற 28/9/2025 திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு பெல்வில் என்கின்ற இடத்திலே பரிசின் மத்தியில் இந்த ஒரு தேவாலயத்தில் இந்த நூல் அறிமுக நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அதில் அனைவரும் இனமான உணர்வோடு கலந்து கொண்டு ஈழத்தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கு வழி சேர்க்க வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
தமிழ் கிழவனை பற்றி சொல்லுங்க. தமிழ் கிழவன் காணொலிகளை நீங்கள் பார்க்குறீங்களா, பார்த்துருக்குறீங்களா? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க நேயர்களுக்கு.
ஓ, கட்டாயம். தமிழ் கிழவனை நான் கண்டது முதல் முதல் சிறைக்குள்ளே.
சிறைக்குள்ளையா?
ஓ,
நாங்கள் சிறைக்குள்ள சந்திச்சிருக்கிறோமா? சொல்லுங்க.
அங்கே அந்த ஒரு மறைக்கப்பட்ட ஒரு விதத்தில் அந்த காணொளிகளை தரவிறக்கி காட்சி ஊடக வடிவத்தில் நாங்கள் பார்க்கிறது உண்டு களவாக. அப்படி பார்க்கின்ற பொழுது தாகூர் போல தாடி வளர்த்து தமிழ் தாத்தா போல் உருவம் எடுத்து ஒருவர் வாரர் ஆரண்டு பார்த்தால் தமிழ் கிழவனா.
ம்.
அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தது, ஏதோ நல்லா சுவையாக சாப்பிட்ட மாதிரி கிடந்தது.
பார்க்குறது. ம்
டக்குண்டு பார்த்தோம், நல்லா இருந்தது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், இதை விட வேறு என்ன இருக்குது?
ம் ம் ம்
சரி என்றுட்டு துக்கம் துயரம் மறந்து ஒரு கணம் எல்லாரும் பூந்து பார்த்து கொண்டிருந்தோம். உங்களோட அந்த பார்த்து உங்களோட தாடி, உங்களோட கண்ணாடி,
நிறைய பேர் ஜெயிலுக்குள்ள பார்த்தாக்கள் இருக்குன்னு சொல்றீங்க. ஓ. ம்.
உங்களோட சொல்லாடல், அந்த நகர், அந்த ஊர் வழக்கு பேச்சு, அதுகள் எல்லாரும் பிடிச்சிருந்தது. அதுக்கு பிறகு வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் நாங்கள் பார்த்திருக்கோம்.
பார்த்துருக்குறீங்க.
ஆனால் நேரமாக வந்து நினைக்கிறேன் அதுவும் கைகூடி இருக்குது.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. சந்திப்போம், தொடர்வாமா?
நன்றி நன்றி.
ஓகே.